ஏர்போர்ட் மூர்த்தியாக இருக்கட்டும், அவர் மீது வைக்கக்கூடிய வன்மமாக அன்னைக்கு தாக்குதல் நடத்துறாங்க. அதை எதிர்த்து கண்டித்த அண்ணன் அவர்கள் முதல்ல குரல் கொடுத்த அண்ணன் தானே, கண்டித்து அறிக்கை கொடுத்தது அண்ணன் சீமான் அவர்கள் தானே. அப்போ விடுதலை சிறுத்தைகள் அன்னைக்கு நடந்து கொண்ட இதை எதிர்த்து விடுதலை சிறுத்தையின் மீது தவறு அப்படின்னு சொல்லி தானே அண்ணன் வந்து அறிக்கை கொடுக்குறாங்க.
யாரை எதிர்த்து அறிக்கை கொடுக்குறாரு அதுல? ஓகே,
அப்போ எங்களோட நிலைப்பாடு ரொம்ப தெளிவாக இருக்கும். நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தை அப்படியே போகிற போக்கில்
இல்ல அந்த அறிக்கையில நான் கேட்கிறேன், நீங்க வந்து தெள்ள தெளிவாக தலைவர் திருமாவளவன் இதை கண்டிக்கணும், தலைவர் திருமாவளவன் சரி செய்யணுங்கிற அந்த வாக்கியம் குறிப்பிடப்பட்டிருக்கா?
இல்லை. நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் நீங்கள் இப்போ தலைமை கண்டிக்கணுங்கிறது திருமாவளவன் கண்டிக்கிறது தானே, அவர்கள் தானே சொல்லணுங்கிறது. அப்போ இது நேரடியாக அண்ணன் பலமுறை சொல்லியிருக்காங்களே, அது சொல்லாமலாம் கடந்து போனது கிடையாது. இதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமை அவரும் மிக மிக அதிகமாக நாம் தமிழர் கட்சி மீது தொடர்ச்சியாக விமர்சனங்களை வைத்து கொண்டே தான் இருக்காங்க. இதே வன்னியரசு மூலமாக அதை செய்து கொண்டு தான் இருக்காங்க. அதையும் தலைமை வேடிக்கை பார்க்குது, அது சரியில்லைன்னு அண்ணன் அவர்கள் பலமுறை சுட்டி காட்டியிருக்காங்க.